கலித்தொகை - பாலைக் கலி கடும் புனல் கால் பட்டுக் கலுழ் தேறிக் கவின் பெற நெடுங் கயத்து அயல் அயல் அயிர் தோன்ற அம் மணல் வடுத்து ஊர வரிப்ப போல் ஈங்கை வாடு உதிர்பு உக பிரிந்தவர் நுதல் போலப் பீர் வீய காதலர் புணர்ந்தவர் முகம் போலப் பொய்கைப் பூ புதிது ஈன மெய் கூர்ந்த பனியொடு மேல் நின்ற வாடையால் கையாறு கடை கூட்ட கலக்குறூஉம் பொழுது மன் பொய்யம் என்று ஆயிழாய்ப் புணர்ந்தவர் உரைத்ததை மயங்கு அமர் மாறு அட்டு மன் வௌவி வருபவர். தயங்கிய களிற்றின் மேல் தகை காண விடுவதோ பயங் கெழு பல் கதிர் பால் போலும் பொழுதொடு வயங்கு இழை தண்ணென வந்த இவ் அசை வாடை தாழ் வலம்பட வென்று தகை நன் மா மேல் கொண்டு வாள் வென்று வருபவர் வனப்பு ஆற விடுவதோ நீள் கழை நிவந்த பூ நிறம் வாடத் தூற்றுபுக் தோள் அதிர்பு அகம் சேர துவற்றும் ஈச்சில் மழை பகை வென்று திரை கொண்ட பாய் திண் தேர் மிசையவர் வகை கொண்ட செம்மல் நாம் வனப்பு ஆற விடுவதோ புகை எனப் புதல் சூழ்ந்து பூ அம் கள் பொதி செய்ய முகை வெண் பல் நுதி பொற முற்றிய கடும் பனி என ஆங்கு வாடாதி வயங்கிழாய்ப் பொருந்துவள் இவள் என நாள் வரை நிறுத்துத் தாம் சொல்லிய பொய் அன்றி மீளி வேல் தானையர் புகுதந்தார் நீள் உயர் கூடல் நெடுங் கொடி எழவே. பெரும் வெள்ளம் வடிந்து கலங்கலின்றித் தெளிந்து அழகு பெறுகிறது. பெரிய குளக்கரைகளில் நுண்ணிய மணல் தோன்ற அந்த அழகிய மணல் மீது கோடுகள் பதிந்ததைப் போல ஈங்கை நாகை மலர்கள் உதிர்ந்து கிடக்கின்றன. பிரிந்தவர்களின் முகம் போல பீர்க்கம் பூக்கள் வாட காதலருடன் சேர்ந்தவர்களின் முகம் போலக் குளத்து மலர்கள் புதிதாகப் பூக்கின்றன. உடலை உறைய வைக்கும் பனியோடு மேல் நோக்கி வீசும் வாடைக் காற்றால் தனிமையில் துயருற்று மனம் கலங்கும் காலம் இது. நாங்கள் கூறியது பொய் என்று அழகிய அணிகலன் அணிந்தவளே! உன்னை பிரிந்து சென்ற உன் காதலர் குறித்த நாளில் வராததால் இப்போது சொல்வது உண்மையோ? போர்க்களத்தில் எதிரிகளை அழித்துப் புதிய நிலங்களை கைப்பற்றி வரும் அவர்கள் அசைந்தாடும் யானைகளின் மீது அமர்ந்து வரும் தங்கள் அழகை நீ காணாமல் இந்த காலத்தில் விட்டுவிடுவார்களோ? பயன் மிகுந்த நெற்கதிர்கள் விளையும் இந்தச் செழிப்பான காலத்தோடு உன்னைப் போன்ற ஒளிரும் அணிகலன் அணிந்தவர்களின் உடலைக் குளிரச் செய்யும் இந்த மெல்லிய வாடை காற்று வந்து விட்டதே. கால்கள் வெற்றிக் களிப்புடன் நிலத்தில் பதிய நல்ல குதிரைகளின் மீது ஏறி வாள்களால் வெற்றி பெற்று வரும் அவர்கள் தங்கள் அழகை நீ முழுமையாகக் காணாமல் இந்த காலத்தில் விட்டுவிடுவார்களோ? உயரமாக வளர்ந்த மூங்கிலின் பூக்களின் நிறத்தை மங்கச் செய்து தோள்கள் நடுங்க உடலை ஊடுருவி நனைக்கும் இந்தச் சில்லென்ற மழை.
எதிரிகளை வென்று திரைப்பொருள் கொண்டு வேகமாகச் செல்லும் வலிமையான தேர்களில் வரும் தலைவர்கள் நாமும் அந்த வெற்றி காட்சியை முழுமையாகக் கண்டு மகிழாமல் இந்த காலத்தில் விட்டுவிடுவார்களோ? புகை போல புதர்களைச் சூழ்ந்து அழகிய பூக்கள் மொட்டுவிட முடியாமல் கூரிய பனித்துளிகள் தாக்கி உறைய வைக்கும் கடுமையான பனி. அழகிய அணிகலன் அணிந்தவளே, நிமிர்ந்தாதே. இவள் வருந்துவாள் என்று எண்ணி அவர் தான் வருவதாக குறித்திருந்த நாள் தவறி வருவார் என்ற அவளின் அச்சத்தை பொய்யாக்கி, அதாவது குறித்த காலத்திலேயே அல்லது முன்கூட்டியே வந்து வலிமையான வேற்படையுடன் வந்துவிட்டார். உயரமான கூடல் நகரிலே வெற்றி சின்னமான கொடி உயரப் பறக்கிறது. சுருக்கம்: குளிரும் பனியும் நிறைந்த காலத்தில் குறித்த நாளில் காதலன் திரும்பி வராததால் தலைவி வருந்தினாள். ஆனால் அவளது அச்சத்தை பொய்யாக்கி எதிரிகளை வென்ற காதலன் குறித்த காலத்திலேயே வலிமையான வேற்படையுடன் திரும்பிவிட்டான். கூடல் நகரிலே வெற்றி சின்னமான கொடி உயர்ந்து பறக்கிறது. தலைவியின் துயரம் நீங்கியது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.